என்ன என்ன வேணும் உனக்கு?
ஹலோ கைஸ், காலையிலேயே வெளியில் ஒரே சத்தம். யாரா கூப்பிட்றான்னு வெளியில் போய் பார்த்தா தோ இவர் தான் கதவை திறன்னு வந்து நிற்கிறாரு. இவர் யார் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இன்றைக்கி தான் புதுசாக பார்க்குறேன். வந்து நின்றுட்டு ஏதாவது சாப்பிட கிடைக்குமாங்கிற மாதிரியே கேட்டார். சரி, வீட்டில் இருக்கிறதே இவர் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பால் எடுத்து அதுக்கு கொடுத்தேன். குடிச்சிது. அதுக்கப்புறம் வேறு ஏதாச்சும் இருக்குமாங்கிற மாதிரி கேட்டது. பிஸ்கெட் இருந்தது, அதுவும் கொடுத்தேன். நல்லா குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலை காலை தூக்கி காட்டுச்சு. ரொம்ப பாவமாக இருந்தது. காலில் ஏதோ அடிபட்டு இருந்துச்சு. பெருசாக கால் வலினா எனக்கு கால் வலிக்குதுன்னா ஸ்ப்ரே அடிச்சிருவேன். பசங்களுக்கு கால் வலி கை வலினாலும் அது மாதிரி தான் ஸ்ப்ரே அடிச்சு விட்ருவேன். இவருக்கு கால் வலினா இவருக்கு புதுசாக என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. சரி, இவருக்கும் ஸ்ப்ரே அடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே அடிச்சிச்சு. அப்புறம் அங்கேயும் இங்கேயும் சுற்றுச்சு. சுற்றிட்டு அதுக்கப்புறமா கேட் கிட்ட போயிட்டு கதவு திற வெளியில் போகிறேன்னு சொல்லிடுச்சு. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து விட்டு அதுவும் வெளில போயிடுச்சு. இதில் நான் எதுக்காக அதை சொல்கிறேன்னா, இப்போது நம்ம வீட்டுக்கு ரிலேட்டிவாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யார் வேணால் வருவாங்க. வந்து நம்மக்கிட்ட நல்ல விதமாக பேசுவாங்க. பேசிட்டு வெளியில் போயிட்டு திரும்ப நம்மளை பற்றியே ரொம்ப குறை சொல்லுவாங்க. அதை அடுத்த ஆள் நம்மக்கிட்ட வந்து சொல்லும்போது இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஏண்டா நல்லா தானே பார்த்துக்கிட்டோம் வந்து வந்த போகலாம், ஏன் போய் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். அவங்கெல்லாம் அப்படிதாங்க பேசுவாங்க. பேசுகிறாங்களே பேசுகிறாங்களே நம்ம ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நம்ம ஃபீல் மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம லைஃப்பை எப்படி வாழ்கிறோங்கிறது நமக்கு மட்டும் தான் தெரியும். அதில் எவ்வளோ விஷயத்த நம்ம பார்க்குறோம், எவ்வளோ விஷயத்த நம்ம ஃபேஸ் பண்ணுறோங்கிறது நமக்கு தான் தெரியும். அவங்க வந்து நம்ம லைஃப்பை வாழ போகிறதில்ல. ஸோ அவங்க சொல்கிறாங்களேங்கிறதுக்காகலாம் நம்ம ஃபீல் பண்ணோன்னா லைஃபே டோட்டலாக வேஸ்ட் ஆயிரும். நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? இப்போது நம்மளை நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க நம்மக்கிட்ட ஏதாவது பேசுகிறாங்கன்னா கோவப்பட்டு அவங்கக்கிட்ட கத்துவோம், சண்டை போடுவோம். ஆனால் இதே இது நமக்கு கொஞ்சம் ரொம்ப பழக்கம் இல்லாத ஆட்கள் அப்படிங்கிறவங்க நம்மளை பற்றி பேசுகிறாங்கன்னா ஒன்றுமே இல்லை, அவங்கக்கிட்ட நம்ம பதில் எப்படி ரியாக்ட் பண்ணோன்னா கோவப்படவோ சண்டை போடவோலாம் கூடாதுங்க. சிரிச்சுக்கிட்டே, வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சிரிச்சுக்கிட்டே அவங்கக்கிட்ட நம்ம பதிலை சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு புரியுது புரியலங்கிறது இல்லை, பட் நம்ம மனசில் இருக்கிற விஷயத்த நம்ம சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைஃப்பில் இன்றைக்கி ஒரு விஷயத்தை நினச்சி நம்ம கஷ்டப்பட்டோன்னா நாளைக்கு ஒரு விஷயத்தை நினச்சி சந்தோஷப்படுவோம். ஸோ அப்படிங்கும்போது நமக்கு அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். லைஃப் அப்படின்னு வந்துட்டால் அப் அண்ட் டவுன் இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம நல்ல லைஃப் வாழ்கிறோம்
அப்படிங்கிறதுக்கு அர்த்தம், ஓகேவா? நம்ம எது பண்ணாலும் கண்டிப்பாக நம்மளை குறை சொல்கிறவங்க குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. நம்மக்கிட்ட வந்து நீ பண்ணுறது சரியில்லை, தப்பு அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அவங்கக்கிட்ட போய் எதுக்கு கேட்கணும், இது நான் சரியாக பண்ணுறேனா தப்பாக பண்ணுறேனான்னு சொல்லிட்டு. இல்லை நமக்கு பிடிக்காத விஷயத்த அவங்க வந்து நம்மக்கிட்ட சொன்னால் கூட ஓகே அப்படியா அப்படின்னு அவங்க முன்னாடி கேட்டுக்கோங்க. ஆனால் நமக்கு தெரியும் நம்ம பண்ணுறது சரியா தப்பா, இதை என்ன பண்ணணும் எப்படி பண்ணணுங்கிறது, ஓகேவா?
நம்மளோட லைஃப் நம்ம எப்படி வாழணுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஹாப்பியாக வாழணும், சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறது கிடையாது. ஓகேவா? எந்த ஒரு விஷயத்துலையுமே அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல் நம்ம நம்ம குடும்பம், நம்ம பசங்க அப்படின்னு இருந்துட்டோன்னா நம்ம எப்போவுமே சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷங்கிறது நம்ம அமைச்சிக்கிறதுல தான் இருக்கே தவிர அடுத்தவங்க கிட்ட நமக்கு கிடைக்கிறது கிடையாது. ஓகேவா? ஓகே, எனக்கு இது புதுசு வீடியோ பண்ணுறது. ஸோ கொஞ்சம் இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாய்.